இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி நாற்பத்தி ஆறு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். இது உச்ச நீதிமன்றத்தின் ஊழியர்களை நியமிப்பதற்கும், அவர்களின் சேவை நிபந்தனைகளை நிர்ணயிப்பதற்கும், நீதிமன்றத்தின் நிர்வாகச் செலவுகளை நிர்வகிப்பதற்கும் அதிகாரம் அளிக்கிறது. இதன் மூலம் நீதித்துறை தனது பணிகளை சுதந்திரமாகச் செய்ய முடியும். உதாரணம், உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அல்லது நீதிமன்றம் அங்கீகரிக்கும் பிற நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தின் ஊழியர்களை நியமிக்கலாம். உதாரணமாக, உச்ச நீதிமன்றத்தின் பதிவாளர் (Registrar) மற்றும் பிற அலுவலகப் பணியாளர்களை நியமிக்கும் அதிகாரம் சரத்து நூற்றி நாற்பத்தி ஆறின் கீழ் வருகிறது. மேலும், இந்த ஊழியர்களின் சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியங்கள் இந்தியாவின் ஒருங்கிணைந்த நிதியில் இருந்து செலுத்தப்படும். இதனால் நாடாளுமன்றத்தில் இந்த செலவுகளுக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நீதித்துறையின் சுதந்திரத்தை பாதுகாக்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
தேர்வுக்காக படிக்க சிரமப்படுகிறீர்களா? சுலபமாக சட்டத் தேர்வு தயார் செய்ய லா ஃப்ரெண்ட் சாட் செயலியை லா ஃப்ரெண்ட் சாட் டாட் ஐஎன்எல் பதிவிறக்கம் செய்யுங்கள்.